ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நேசிக்கிற நபர், நம்ம ரொம்ப விரும்பின நபர் நம்மளை ரொம்ப பைத்தியமா நேசிக்கணும், விரும்பணும் இப்படி சொல்லி எல்லாம் ஆசைப்படுவோம்ல. இப்படி நீங்க நேசிக்கிற நபர் உங்களை பைத்தியமா விரும்பணும்னா இந்த ஒரு வார்த்தையை, அதாவது இந்த ஒரு சொல்ல மட்டும் ஆழ் மனசுக்குள்ள நினைச்சாலே போதுங்க, அவங்க உங்களை ரொம்ப அன்பா பைத்தியமா நேசிப்பாங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச நபருக்கு எப்படியாவது நம்ம எவ்வளவுக்கு அன்பு வச்சிருக்கோமோ அதே அன்பை அவங்க நம்மகிட்ட காணிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்புவோம். விரும்புறீங்க தானே? இப்படி நீங்க விரும்பின பிறகு வர அந்த உறவு, நீங்க அன்பை கொட்டி கொட்டி கொடுக்குறீங்கப்பா, ஆனா அவங்க பதிலுக்கு எதுவுமே தரல அப்படிங்கும்போது மனசு கலக்கம் கவலையில தான் இருக்கு, உண்மையா இல்லையா? இப்படி நீங்க அன்பை கொட்டி கொட்டி கொடுத்து அவங்க எதுவுமே தரல அப்படின்னா இந்த ஒரு சொல்ல மட்டும் நீங்க உங்க மனசுல நினைச்சாலே போதுங்க, அவங்க நீங்க எவ்வளவு அன்பை கொடுக்குறீங்களோ அதை விட டபுள் மடங்கா உங்களுக்கு தருவாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல ஒருத்தங்க கிட்ட ரொம்ப அன்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு நம்ம செய்யற ஒரு முட்டாள்தனமான வேலை என்ன தெரியுமா? அவங்க ஞாபகார்த்தமா உள்ள திங்ஸை வச்சுட்டு அவங்க பின்னால தெரிகிறது, அவங்க அன்பை கெஞ்சி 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 பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னால சுத்திட்டே தெரிகிறது. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க எதெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. இதெல்லாம் பண்ணீங்களா பண்ணலையா? பண்ணுனீங்க. உங்களுக்கு பிடிக்கோ பிடிக்கலையோ தெரியாது, அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பிடிச்சிட்டா ஓடி போய் அதை செய்யறது. இதெல்லாம் பண்ணின பிறகு வர நீ ஏன் இதை பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அவங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்தீங்க, அதனால பண்ணுனீங்க. ஆனா அவங்க அத ஒரு பொருட்டாவே எடுக்காம உங்க மீது கொஞ்சம் ஒரு அன்பே இல்லாம இருக்காங்க. உண்மையா? இப்படி அன்பே இல்லாம இருக்கிறவங்க கிட்ட இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது. முதல்ல ஃபுல் ஸ்டாப் வைங்க. இப்படி கெஞ்சுறது, உங்களுக்கு பிடிக்கலனால ஐயோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கே, எனக்கு பிடிக்கல ஆனா அவங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நீங்க செய்யறதெல்லாம் நிறுத்தணும்.
உங்க மதிப்பு அவங்க என்ன அப்படின்னு சொல்லி தெரியணும்னா முதல்ல நீங்க இதெல்லாம் பண்ணும்போது உங்க மதிப்பு குறைஞ்சு போகுது. புரியுதா? அதனால இதற்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு கெஞ்சுறது, கொஞ்சுறது, பின்னால தெரிகிறது இதெல்லாம் வேண்டாம். அதே போல பாரு, உன் நினைவா நீ தந்த பொருள் எல்லாம் நான் வச்சிருக்கேன், ஆனா நீ ஏன் என்கிட்ட பாசமா இல்லை, எதுக்காக பாசமா இல்லை, ஏன் என்கிட்ட பேச மாட்டாங்க, ப்ளீஸ் பேச அப்படின்னு சொல்லி கெஞ்சுறது. தப்பே உங்க மேல இல்லைனாலும் அவங்க பேசாம இருந்தா உங்களால தாங்க முடியாது. அதனால தப்பு பண்ணாம இருந்தா வேற நீங்க போய் சாரி கேட்டு நிக்கிறீங்க. இதெல்லாம் வந்து தப்பான ஒரு செயல். நீங்க தவறே பண்ணாம இருக்கும்போது போய் விளக்கம் கூறிட்டு நிக்கிறீங்க. இதெல்லாம் தப்பு. இதுல இருந்தா நீங்க வெளியே வாங்க. அதெல்லாம் பண்ண கொடுக்கறதுக்கு தேவையே கிடையாது. அதுக்கு மாறா உங்க மீது கவனத்தை செலுத்துங்க. உங்க வாழ்க்கையில ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வாழுங்க. இவ்வளவு நாளும் அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்க நடை, உடை, பாவனை எல்லாமே மாத்தி இருப்பீங்க. ஏன்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க புகழட்டும், அவங்க பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் குறைச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்க வாழுங்களேன். அதாவது உங்களுக்கு பிடிச்சது எதெல்லாம் உங்க மனசுக்கு சந்தோஷத்தை தருதோ அதெல்லாம் பண்ணுங்க. சின்னதா ஒரு டிராயிங் வரையும் போது சந்தோஷம் வருதா, அதை பண்ணுங்க. சின்ன கார்டனிங் வளர்த்து அதுல வளர்ற அந்த பூக்களை பார்க்கும்போது உங்க மனசு ஹாப்பியா இருக்கா, அதை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில அதாவது உங்களுக்கு ஒரு தொழிலை ஏற்படுத்திக்கங்கன்னு சொல்றேன். உங்க மதிப்பை கூட்டணும்னா உங்களுக்குன்னு ஒரு தொழில் வேணும். இங்க எல்லாத்துக்கும் போய் அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்துட்டு நிக்காதுங்க. அதே போல உங்க கண்ட்ரோல அடுத்தவங்க கிட்ட கொடுக்காதுங்கப்பா. அதாவது உங்க கண்ட்ரோல நீங்களே தூக்கி கொடுக்கறது. அவங்க ஏதாவது காயப்படுத்தின மாதிரி பேசிட்டா உடனே உட்கார்ந்திருந்து அழுறது. அழாதீங்க, மௌனமாயிருங்க. அவங்க ஏதோ ஒண்ணு பேசுறாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள யோசிங்க. அது இல்லாம நீங்க அவங்க கண்ட்ரோல் அவங்ககிட்ட கொடுக்கும்போது அவங்களுக்கு ஹாப்பி ஆயிரும். நீங்க அழதை பார்த்து அவங்க கவலைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? படமாட்டாங்க, ஹாப்பியா இருப்பாங்க. அதனால நீங்க மௌனமா இருந்துட்டு உங்க தொழிலுக்கு மேல முழு ஃபோக்கஸ் பண்ணணும். உங்க மதிப்பை உங்களுக்கு கொண்டு வரணும்னா நீங்க பண்ணுகிற அந்த தொழில், உங்க உழைப்பு, அதுதான் உங்களை மதிக்க வைக்குமே தவிர உங்க மதிப்பை உணரணும், அவங்க உங்ககிட்ட பின்னால சுத்தணும், நான் பின்னால சுத்துறேன் அவங்க அன்புக்காக, ஆனா அவங்க கண்டுக்கவே இல்லை, உங்க அன்பு வேணும்னு சொல்லி சுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நீங்க உங்க மதிப்பை உணர்ந்துட்டு உங்க தொழில்ல முன்னேறி காணுங்க.
உங்க வாழ்க்கையில முன்னேறி காணுங்க. நீங்க அவங்க ஞாபகமா சுமந்துட்டு அந்த நினைவுகளோட நான் அன்பு வச்சிருக்கேன் அன்பு வச்சிருக்கேன்னு ஓடி ஓடி அவங்களுக்கு உதவி பண்ணினாலும் லாஸ்ட்ல அவங்க என்ன தெரியுமா கேட்பாங்க? நீங்க பல கஷ்டத்துக்கு மத்தியில அவங்க ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்டா நீங்க கண்டிப்பா செய்திருப்பீங்க, நீங்க அன்பை வச்சிருக்கிறனால. ஆனா அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு சொல்லுவாங்க, நீ என்னத்தை பெருசா எனக்கு உதவி பண்ணிட்ட அப்படின்னு. அப்போ சுக்கு நூறா உடைஞ்சு போவீங்க. அதாவது நீங்க அவ்வளவுக்கு இறங்கி போக போக உங்களை நீங்க மட்டம் தட்டப்படுவீங்க, மட்டமா மதிக்கப்படுவீங்க. அப்படி இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நீங்க உங்க தொழிலுக்கு மேல, உங்க வளர்ச்சிக்கு மேல உங்க கவனத்தை செலுத்துங்க. வாழ்ந்து காணிங்க, வளருங்க வாழ்க்கையில. அப்படி வளரும் போதுதான் அவங்க உங்களை நேசிக்க தொடங்குவாங்க. உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் அவங்க அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும்னு சொல்லி உங்க கண்ட்ரோல தூக்கி அவங்க கையில கொடுத்தா அவங்க உங்களை என்ன பண்ணுவாங்க? அதாவது உங்களுக்கு பிடிக்கணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சது இடத்துக்கு நீங்க போங்க, தனிமையில போங்க. அடுத்தவங்க துணைக்கு வேணும் வேணும்னு சொல்லி அடுத்தவங்களே டிபெண்ட் பண்ணி வாழாதீங்க. எல்லா நேரமும் எல்லாரும் நமக்கு வரமாட்டாங்க உதவி பண்ண. சொல்லுவாங்க நான் உனக்கு இருக்கேன், கூடவே இருக்கேன்னு சொல்லி. ஆனா அது செயல்ல கஷ்டம். உங்களுக்காக வாழுங்க. ஒரு வழியில நீங்க போறீங்க, அந்த வழியில முள்ளு கிடக்கு, அந்த முள்ளுல நீங்க மிதிச்சிட்டீங்க, அது உங்களை குத்திச்சு. அது வலிக்கிறது வந்து அவங்களுக்கு வலிக்குமா, அடுத்தவங்களுக்கு வலிக்குமா, உங்களுக்கு வலிக்குமா? உங்களுக்கு தானே வலிக்கும். அப்போ அந்த முள்ளை எடுத்து தூக்கி தூர போட்டுட்டு அடுத்து நம்ம நடக்கிறோம் இல்ல. அப்போ ஒருத்தங்க அன்புக்காக நீங்க ஏங்கி நிக்கிறீங்க, அவங்க உங்களுக்கு அன்பு தரல அப்படிங்கும்போது பல வார்த்தைகளினால உங்களை குத்தி காயப்படுத்துறாங்கன்னா இன்னும் குத்தட்டுன்னு போய் நின்று குனிஞ்சு நிப்பீங்களா? இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து வெளியே வந்து உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துவீங்களா? உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தணும். இப்படி செலுத்தும் போது உங்க மதிப்பு உயரும், உங்க மரியாதை உயரும், உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். இன்னொன்னு, அந்த சொல்ல நீ சொல்லு அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க கண்டிப்பா. அந்த நபரை நீங்க தேடி போகாம அவங்க உங்களை தேடி வரணும்னா இந்த ஒரு சொல்ல மட்டும் நீங்க நினைக்கணுங்க. தனிமையா போய் உட்காருங்க. உட்கார்ந்துட்டு ஒரு இமேஜ் பண்ணுங்க. என்ன இமேஜ்னா, நீங்க அவங்க கிட்ட சந்தோஷமா இருக்கிறது மாதிரி, அன்பா நடக்கிறது மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்க யோசித்து பாருங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் பிறக்கும். அப்போ அந்த சந்தோஷம் ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகும். அந்த நேரம் நீங்க சொல்லுகிற அந்த வார்த்தை, அந்த நினைக்கிற அந்த வார்த்தை என்ன தெரியுமா? நான் மிகுந்த அன்பானவன்.
நான் மிகுந்த அன்பானவன், அனைவராலும் மதிக்கப்பட்டவன். நான் மிகுந்த அன்பானவன், அனைவராலும் மதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ளே அதை நினைக்கும் போது அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் உங்களுக்குள்ள பெருகி உங்களை சுத்தி உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். நம்மளை விட்டுட்டு போயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு மாறி போகும். அதே போல உங்களை நீங்களே நேசிச்சு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தும் போது உங்க வாழ்க்கை அந்த பாசிட்டிவான எண்ணங்களும் உங்களுடைய தன்னம்பிக்கை இணைந்து உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை காண்பிக்க புதுசு புதுசா நிறைய கத்துக்க தொடங்குவீங்க. இப்படி நீங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்க வாழ்க்கை வளர்ச்சி அடையும் போது நீங்க நேசிக்கிற நபர் நீங்க தாங்கி செல்லாம, தேடி செல்லாம, கெஞ்சாம அவங்க உங்களை பைத்தியமா நேசிக்க தொடங்குவாங்க. ஏன்னா உங்க வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, நீங்க மதிப்பு மிகுந்தவர்களா மாறிட்டீங்க. அப்படிங்கும்போது இவங்களை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அன்பை கொட்டி கொட்டி தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை.